எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் விமர்சனம் செய்யறாங்க. பொறுக்க முடியல அவர்களால். எப்பொழுது நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சோமோ அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்யறோம். நாங்கள் யாரோட கூட்டணி வைத்தால் இவர்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குது. இவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்டது திமுக, காங்கிரஸ், அதோட விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, இப்படி பல கட்சிகள் அங்கே கூட்டணி வச்சிருக்கு. அந்த கட்சி தலைவர்களும் எங்களை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோட கூட்டணி சேர்க்க சேருகின்ற விரும்புகின்ற கட்சியோட நாங்க கூட்டணி வைக்கிறோம். அதுல ஒரு விமர்சனம். எனவே அவங்களுக்கு பொறுக்க முடியல. ஏன்னா நாங்க கூட்டணி இல்லைன்னா அவர்களுக்கு எளிதா வரும்னு நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் நடக்காது. ஏன்னா இன்றைய தினம் நீங்க பாத்தீங்கன்னா இதுதான் சாதனை. இந்த ஏரியை வேற ஏரியை நிரப்பி இருக்கிறோம்ல, இப்படி சாதனை ஏதாவது இந்த ஆட்சியில செஞ்சிருக்கிறாங்களா? செய்யாட்டி போகுது. அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டத்தையாவது முழுமையா செயல்படுத்தி மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கிறோம். அதுவும் இல்லையே.
தவெக கூட்டணி சேர்ந்துட்டா பாஜகவை அதிமுக கழட்டி விட்டுருவாங்கன்னு டிடிவி dinakaran ஒரு விமர்சனத்தை முன் டிடிவி dinakaran
ஒரு கற்பனையா ஒரு என்னங்க ஒரு கட்சி, ஏங்க இதெல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாம். அவர் ஒரு கட்சி சார், அங்க கட்சியை இன்னைக்கு என்ன சொல்றது, யாரோ பேசுறதுக்கெல்லாம் கேள்வி கேட்கணும்.
இல்ல, அவர் ஒரு விமர்சனம் முன் வச்சிருக்காரு.
தயவு செய்து கேள்வி கேட்கணும். ஏனென திட்டமிட்டு தவறான விமர்சனத்தை செஞ்சுட்டு இருக்காரு. அவர்களுக்கு இது யாராவது ஆதரிப்பார் என்று எதிர்பார்த்தார். அவர் நினைக்கிறது நடக்கல. அதனால இப்படிப்பட்ட வார்த்தையை கக்கி கொண்டிருக்கிறார்.
விரைவில் தவெக அதிமுக கூட்டணி உறுதியாகுமா?
அதாவது இந்த கூட்டணி வருமா அந்த கூட்டணி தேர்தல் வரும்போது நாங்க ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் நீங்க இப்ப 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற இந்த தேர்தலாம் பாருங்க. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் சில நேரத்துல கூட்டி வச்சிருக்கோம். சில நேரத்துல தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு அறிவிப்புக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு கூட்டணி பேசி முடிச்சிருக்கோம். ஏன்னா அந்தந்த கட்சி அந்த கட்சி வழக்க வேணும். கூட்டணின்னு அமைச்சிட்டா அந்த கூட்டணிக்குள்ள ஒரு கட்டுப்பாடு வரும். அதனால எங்க கூட்டணி சேர இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் சுதந்திரமா செயல்பட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி எல்லாம் இன்றைக்கு அவர்கள் சுயமா செயல்பட முடியல, சுதந்திரமா செயல்பட முடியல. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி நீங்க பத்திரிகையில பார்த்தேன், பல பேர் எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற